அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியே இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரி பலன் உங்களுக்கு கிடைக்கும், மேலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயம்லாம் நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடகராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கந்தனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த கந்தனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதே போல் இவங்க வந்து ஜாதக ரீதியாகவோ ஜோதிட ரீதியாகவோ நிறைய விதமான சிறப்பான நற்பலன்கள் இவங்க எல்லோருக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர்ஸ்க்குமே இவங்க ஜோதிடம் பார்த்துருக்காங்க. மேலும் நீங்கள் அவங்கள நேரில் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துட்டுருக்கோ அதுக்கு எல்லாமே சிறப்பான தீர்வுகளை உங்களால் கண்டிப்பாக காண முடியும். ஸோ இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார். மேலும் இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு சென்றிருக்காரு செவ்வாய் பகவான். மேலும் புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்காரு. அதே போல் இருபத்தி எட்டாம் தேதி புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆனார். மேலும் ரிஷபத்தில் குரு ச சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் வந்து சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்காரு. மேலும் இருபத்தி நான்காம் தேதிக்கு இடப்பெயர்ச்சி ஆயிருக்கார். கும்பத்தில் சனி பகவான் இருக்காரு. மீனத்தில் ராகு பகவான் இருக்காரு. கன்னியில் வந்து கேது பகவான் இருக்காரு. மேலும் இந்த வாரத்தில் வந்து வேறு கிரக மாற்றங்கள் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய நான்கு ராசிகளில் பயணம் செய்கிறார். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் பொறுமையோடு இருப்பது நல்லது. மேலும் இந்த வாரத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கடகராசி நேயருக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். வளர்ச்சிகளை சீராக அள்ளி தரக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாட்களில் இரண்டாவது இடத்துல அமராரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும். உறவுகளை பேணுவதில் அக்கறை காட்டுவீங்க. தேவையில்லாத விரோதங்களை உண்டாக்கக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. சந்திர பகவானுடைய இடமாற்றங்கள் கூட உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்குங்க. மேலும் செவ்வாய் பகவான் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த ஏழு நாட்கள் அமர்வதால் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் தக்க சமயத்தில் எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் செய்ய வருவாங்க. மேலும் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் குடும்பத்தில் நல்லபடியாக நடக்கும். அதே போல் விரோதிகளின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் விலகும். புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் அமர்றாரு. இதனால் கொடுக்கல் வாங்குதல்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மேலதிகாரிகளின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடும். மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டில் அமர்வதால் தொழிலில் ஏற்றமான பலன்களை பார்ப்பீங்க. மேலும் பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். மேலும் சுக்கிர பகவான் இந்த இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் வந்து இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல அமர்றாரு. இதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களுக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் எட்டாம் இடத்துல அமர்வதால் வெளியிடங்களில் பெண்களிடம் எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க. மேலும் ராகு பகவான் பத்தாம் இடத்துல அமர்வதால் பிரபலமான மனிதர்களின் சந்திப்பு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை முன்னேற்றம் அடைய உதவிகரமாக இருக்கும். மேலும் ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்வதால் தகப்பனார் வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் வந்து மூன்றாம் இடத்துல இந்த ஏழு நாட்களில் அமர்றாரு.
இதனால் தொழிலுக்கு இடையூறு உண்டாகும். வியாபாரத்திற்காக கடன் வாங்குவீங்க. போல் இந்த ஏழு நாட்களில் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் வந்து புதன், தனஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஸ்தமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த ஏழு நாட்களில் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். பணவரத்து திருப்தியை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த பிரச்சனையில் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலமாக லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்குகள் காணப்படும். தொழில் மற்றும் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். இதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தடைப்பட்ட ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் ஏற்படக்கூடும். மேலும் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீங்க. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். பெரியோர் மூலமாக அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்துமே செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு மனம் ம திருப்தி ஏற்படுங்க. மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக கல்வியில் முன்னேற்றம் காண உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலுமே முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. மனதில் குழப்பம் நீடிக்கும். மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றிகளை குவிக்க முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவில் விரிசல்கள் காணும். மனப்பற்றாக்குறையால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகும். இதனால் குடும்பத்தாரின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். உங்கள் ஆரோக்கியமும் படுத்து கொண்டிருக்கும். மேலும் மருத்துவ செலவுகள் அதிகமாகவே உங்களுக்கு காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகள் பகையாகும். எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனை அளிக்கும். அலுவலக வேலையில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகளின் தொல்லைகள் இருக்கும். உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனை தருவாங்க. வேண்டாத இடமாற்றம் கிடைக்கும். உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் போகக்கூடும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்கி வர துன்பங்கள் நீங்கி காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த துர்க்கையம்மன் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது, முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயம்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கடகராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.